சேலசேலசேலகட்டுனா குருகுருகுருன்னு பார்ப்பாங்க. குட்டை குட்டை கனவு ஓட்டா குறுக்கா மறுக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸோ சின்ன கவுண்டோ ட்ரெஸ்ஸில் ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலையா அலையும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்லுறியா மாமா, ஓ ஓ சொல்லுறியா மாமா, ஓ சொல்லுறியா மாமா, ஓ ஓ சொல்லுறியா மாமா. கலராயிருக்கும் பொண்ணை பார்த்தா கணக்கு பண்ண துடிப்பாங்க. கருப்பாயிருக்கும் பொண்ணை பார்த்தா கலராயிருக்குன்னு சொல்வாங்க. கலரோ கருப்போ நிறமோ நிறத்துல ஒன்றும் இல்லைங்க. சீனி சக்கரை கட்டிய சுத்தி எறும்பாதிரியும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்லுறியா மாமா, ஓ ஓ சொல்லுறியா மாமா, ஓ சொல்லுறியா மாமா, ஓ ஓ சொல்லுறியா மாமா.